இணைக்கு முன்னாடியே இணையதுக்கு முன்னாடியே மூவாயிரம் பேர் உங்களுக்கு அதான் உங்களுக்கு முதல்ல செய்தி மூவாயிரம் பேர் போட்டுக்கீங்க எப்படிங்க சேர்ந்த பிறகுதானே எண்ணிக்கை தெரியும் சேர்ந்தது முன்னாடியே இப்ப பாருங்க திமுகவே கேட்டு நாங்கதான் வரக்கறோம் அதுதான் நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட கழகத்துல இருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே எங்க ஊர் வேலைக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியம்மையை கூட்டிகிட்டு போயிட்டார் மணியமையை திருமணம் செஞ்சார் அதுல இருந்து அண்ணா கூட வெளியில வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்துல பிறந்ததுதான் திமுக ஏன் அண்ணா வெளியில வந்தார் பெரியார எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசணும்னு நாங்க ஒரு துளி கூட பேசிடுறேன் அப்போ அவருக்கு சொல்றது யாரை சொல்கிறாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றாரு என்னையும் சொல் என்னன்னு சொன்னாரா இல்லை இல்ல வேற நீங்கள் அண்ணாவையும் மதிப்பு கலைஞர் அண்ணா நீங்கள் அவர் பேசியிருக்கிறாரு அதான் நான் வரவேற்பேன் பிரபாகரன் வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிக்கிற நாங்கள்லாம் தான் ரத்த உறவு புனித உங்களுக்கு வேற ஏதாவது கர்மிக்கா அந்த கார்த்திக் மன ஒரு சொல்றதுக்கு நான் பதிலும் சொல்ல உலகங்க இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும் நீங்கள் எட்டு நிமிஷம் சந்தி ஒருத்தர் பத்து நிமிஷம் கேள்வி ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்போ இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எது நம்புறீங்க இப்போ நான் சொல்கிறேன் நான் எங்கள் அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்போ எதை நம்புறிய நம்பரிய இல்லை போயிட்டேருங்க வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கான் இதுல நான் பி இல்ல இல்ல நான் பி டீம் ஏ டீம் ஏ டீம் டீம் இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிடுச்சேன் பிஜேபி பி ஏ டீம் வந்து திமுக பி டீம் நாங்க வேற ஏதாவது எழுதிட்டா யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு நானும் கண்டிக்கவே இல்லைங்கிறேன் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இந்த கொஸ்டின் பேசிக்கிற கொஸ்டின் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு அதுக்கான தேவை அவசியம் அது தேவை தேவைனா தானே செய்யணும் அந்த போட்டாவில் இருக்கிறது நானே இல்லைங்கிற பிரச்சனை சந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி பேசுகிறோம் முடிஞ்சிட பிரச்சனை வேற ஏதாவது இருக்காங்க மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணில என் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நேரத்துல சொன்னேன் நீ படி மண்ணையும் எடுக்கவே தோண்ட முடியாது இது தன்னடிச்சியாக என் மக்கள் கிளர்ந்திருந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதில் யாரும் சொல்ல கொண்டாட முடியாது பிஜேபி நீச்சியதுனா கொண்டு வந்தது யாரு திமுகவின் தீர்மானத்தில் அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏழை விடும்போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபியின் அமைச்சர் கேட்குறாங்களே நான் இத்தனை முறை ஏழம் விடும் போது டெண்டர் விடும்போது போது பேசணைய வாய்ப்பு அப்போ உங்க எதிர்ப்புக்கு இல்ல மக்களின் தன்னடிச்சியான கிளர்ச்சியான பேருக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கு நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்து அறிஞ்சோம் கற்ப பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பக்கிற எந்திரன்ல இல்லை அதை அறுத்தறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காத்தி முறாண்டி வணங்குகிறவன் நான் நம்புகிறன் அதெல்லாம் சொல்லணும் வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியின் விட்டொழியிகள் அது காட்டு மிராட்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுகிறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையாக பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழித்தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் ஸ்ரீமான் பெரியாரை பேசிட்டார் பெரியாரை இலிகா பேசிட்டார் அதனால் அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆன்மகன் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்கே வந்து சொல்லணும் பெரியாரை பச்சு பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண் மக்கள் அங்கே வந்து பேசணும் அங்கே பெரியார் அங்கே போட்டு தாந்தி கேட்டு ஓட்டு கேட்டால் பிண்டை செரு பூச்சி பிடிச்சிட்டு வைச்சு துப்பு இல்லை எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார் தானே கட்சியாக இருந்துச்சு எந்த இடத்துல ஒன்று கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை திமுக அதிமுக அரியணையிலேயே இருந்துச்சு நீ என்ன வீரமிக்க மக்கள் ஆரிய எதிர்ப்பு ஆரிய படையிடந்த பாண்டிய நெடுஞ்சலியினுறேன் இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவள்ளாராயிருந்த நினைக்கிறேன் இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் எதுவும் நூற்றைம்பது பேரை கூட்ட முடியலைங்க என் ஒத்த மகனை எழுத்து மொத்த பேரும் ரெண்டு நின்று என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து கண்ட போட்டேன் இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்ன ஒத்த பேரை ஏற்று நிற்க முடியல ஒன்னால ஏ கிடையாது நிற்க ஆரி ஆறு எதிர்ப்பு தானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் ஈகாரியே பிராமணன் அவனே என் கூட்டி இல்லை இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிகிறாரு ரங்கராஜு பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷர் பாண்டகி தமிழ்நாடு தெக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்குது ஏரி இருக்குது குளம் இருக்குது எத்தனை சமூகம் இருக்குது எதுவும் தெரியாது ஆனால் பாண்டகி தெக்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸாக வச்சு வேலை செய்ய பார்ப்போம் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை குடிச்சுருந்த அவன் யார் சூத்திரனா இல்லை சத்திரியனா இல்லை வைசியனா யார் நீ சொல்கிற சோக்கால் ஆரி பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக நான் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார் ராஜ சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாண்ட கிண்டில் அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாருங்க அடித்த அடியில் செவல் திரும்பி எஸ்வி விரு பின்னாடி நீ என்ன வைக்கிற எஸ்வி செய்யர் அப்பாவுக்கு பேர் வைக்கிற எழுதி வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வைச்ச எங்கள் தாத்தா இருந்த தமிழ் தாத்தா ஊவிய சாமி நலர் பேரை வரைக்கும் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளில் குரு ஒருத்தர் கார் ஆசான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமார் கலைஞர் என்று மாற்றி வைக்க பிறந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாட்சியை ஏற்படுத்தி எங்கள் பார்த்தேன் ஒருத்தர் என் பாரதி அவன் பேரவை எசி எச்சுக்கிற அப்பா வைக்கிறீங்க நீங்கள் சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்கிறதை நிறைவேற்றிக்கிறேன் என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்டால் அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணம் கூட உங்களுக்கு போட மாட்டேன் என்ன உழவு வச்சிருக்கீங்க அதிகாரிகளை மாற்றுங்க நல்ல தர்வை எடுத்து தவற சொல்லுங்கள் எனக்கு காது வெளியே இருக்கிற இருப்பை செயல்படுத்த நேரம் உள்ள காலம் இல்லை நீங்கள் வர எழுப்பிட்ட எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்கள் திராவிட குறியீடாக நாங்க நாங்கள் எங்கள் வந்து தமிழ் தேசியத்தை எழுச்சி அதனுடைய முகம் முகவரி பேர் பெரும் அடையாளமாக நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் தமிழை சனியின் காட்டு முறங்கி மொழி எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு தான் எதிர்க்கு கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெருங்குறியீடு பிறவாக அவர் ரெண்டு தான மோதனும் தம்பி அவர் தந்த கோட்பாடுகளும் அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்போ திராவிட ஏன் தமிழ் இளம் வருது நீங்க உங்க வசதிக்கு பேசிக்காதி திராவிட யாரு என் அண்ணன் எழுதிக்கிறாரா அப்படி எழுதிக்கிறாரா எந்த இடத்துல எழுதிக்கிறாரு நீ ஏங்க பேசிக்க இப்போ அடிச்சு அடியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பலு எதுல அவர்கள் செய்திருக்கார்கள் ஏன் அங்கே திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட தூரு பிடிச்சிருந்தது தமிழ் தேசியிருக்கு குருக்கு ஓடிக்கிட்டு புரியுதா திராவிட திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டியதாக எந்த இடத்துல திராவிட புலிகள் நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்டா துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேசு நான் தமிழனா திராவிடனா உங்ககிட்ட கேட்கிறேன் நாங்கள் தமிழன் தான் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானது என்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிராக சார் திராவிட வேறவுக்கா இருக்கார் தமிழர் வேறவக்கா இருக்கார் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும் தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்கிறார் இந்த மற்றவர்கள் யார் நாங்கள் தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போற மாதிரி இருக்கான் அப்போ இந்த கூட்டத்தை தான் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிடம் இந்த மற்ற மக்கள் தனியார் கண்ணில் இருக்கானா இல்லையா நான் கேட்குறது கேள்வி நீங்க நீங்கள் கேட்டால் நாங்கள் கேட்டால் சொல்ல மாட்டீங்க நீங்கள் கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி அப்படிலாம் நான் கட்சி தலைவன் இப்ப நான் ஒண்ணு கேட்குறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குங்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேசினேன் அறிவார்ந்த வெறுமக்கள் நீங்க கேட்டுக்கணும் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கு எல்லாத்தையும் சீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லா கொடுத்து விட்டுருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்போ லட்சக்கணக்கான பிரச்சனை இருந்து மக்கள் போராடுறாங்க இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்ததிக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று நின்று போராட்ட போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது அப்போ குற்றவாளி ஞானசேகரன்னு அரசா பதில் இருக்கா என் வீட முற்றுகையிட்ட மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளி வச்சு பேசி என் படத்தை கட்சியோட பட்டையை போட்டு அடித்து நொறுக்கி பேசுகிற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்க நின்று போராட அனுமதி தரேன் பதில் இருக்கா சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன்னு பேசுகிறாருன்னா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கல எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணத்து சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட்டை ஒரு குற்றவாளியை ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்கிறார் என்றால் இதை எப்படி எடுத்துக்கிறது எதை பற்றி பேச நீங்கள் தகுதி நேர்ம அருகதாக அவதூரை தவிர ஒன்றை ஏதாவது இருக்கா அற்பா விமர்சனம் அவதூறு குப்பாய் தவிர வேற இருக்கா ஆக்கப்பூர்வமாக ஒரு கேள்வி என்னை நோக்கி எடுத்தோம் உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கா யாருக்காவது இருக்கா இருக்கா புதுசாக நாங்கள் ஏதாவது பெரியாரை பற்றி பேசுறோமா பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம் அதில் என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்கா கேட்குறீங்க அதுதான் நீங்க நீங்க

பிரச்சனையும் ஒண்ணு இல்லையே அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாருங்கிறீங்களா ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்தா பெரியார ஏற்று பேசினார் சட்டசபையில இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்புல கை செய்யலன்னு கேட்டிருக்காரு ஐயா பட்டோசல் ஆட்சி இல்ல அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழிநடந்த நடந்த பாதைங்கிறதுக்காக அதை அமைதிய கடந்து போனேன் நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிடா நிறு நிறுவும் போது அதை உடச்சு நுறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குதான் எல்லாம் போது இல்லை பல முறை பெரியாரும் போராடினார் ஏற்கனவே தான் போராடினார் ஏற்கல நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுழுக்க வேண்டிய தேவை இருக்கு நான் விட்டுட்டு பேசாம போயிரு பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும் போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டினும் மறுபடி தொடும்போது போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏற்று போராடுறேன் எனக்கு முத்துகிடுறேன்னு சரி வா அப்படி வந்துடுது நீ போயிருந்தா நான் பாட்டு பேசாமல் போயிட்டுருந்தேன் நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒளிகளில் என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்க்கை இப்போதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகளில் என் கோட்பாடு தமிழ் தேசியம் வெள்க வளர்கிறதா என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி ஹிந்தி ஒளிகள்ல தமிழ் வளர்க்க வாங்க அதான் எங்கள் கோட்பாடு அடுத்த வந்து தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை என் தாய்மொழி அடிக்க விடாமல் பாதுகாக்கிறதா எங்கள் கோட்பாடு அப்போ நீ குறுக்கு ஊறுக்கு வந்து போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா என்ன அப்பா என்ன ஐயா அண்ணன் கொய்யாண்ணை போட்டு விளையா அனுபவம் எடுக்க வேண்டியதுதான் பார்த்துக்கிறீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவர் ஊடகவியலாளர்கள் பார்த்து கூட ஊடகங்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசுறது ஐயா நீங்கள் கேள்வி கட்டி தாப்போது குறுப்போதெல்லாம் போயிக்கக்கூடாது நான் பேசுகிறது உள்வாங்க அங்கே பேசிய யாரையாவது பேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ யார் அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க ஏன் இவ்வளோ நாள் வெளியிலே பேசாமல் இருந்துச்சு திடீர்னு சேர்ந்து பெரியார் பற்றி பேசுறதுனால வெளியில் அவர் யார்னா திமுகக்கள் தேவைப்படும் இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல ஸூளுக்கேன் அவனுக்கு இந்த நாட்டில் என்ன சம்பந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் இது தெரிஞ்ச உடனே எங்கள் கட்சியிலுக்கு ரெண்டு இஸ்லாமிய போக்கு நாங்கள் பெரியாரி சார் இவன் இவ்வளவு நாள் இதுக்கு வெளியில் இருந்தால் போய் அப்போயும் சேர வேண்டியதானே பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா பெரியாரை பத்திர சுவாரி சீமான் அப்போ போய் திமுகவில் சேரணுன்னு பெரியார் மேலே பட்டி கொண்டவர்கள் தானே மாண்பு மீது முதல் வரையும் மாண்பு மீது துணை வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காமல் பெரியாரை பற்றி பேச சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்ன தேவ பிரிச்சு தெரியும் பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகுதி பொதுத்து தேர்தல் போது தளத்தில் இந்த தலைவர்கள் வந்து இருக்கா அனாதைகளாக சேர்ந்து கூட்டுன்னு வச்சிருக்கா நான் நான் தண்ணி சின்னிக்கிறேன் நான் அனாதையா நீ அப்படி தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கா அனாதப்பையில பார்த்தீங்கன்னா அரண்டுமே தெரியல எதுக்கு தெரியல பெரியாரை வச்சிட்டு பேசிட்டே இருக்கு பெரியாரை பேசிக்கிட்டே இரு நான் பிரபாகரனை பொது பொதுத்தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்குறேன் நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேட்குறேன் யார் பெரியார்கு தெரியுது கேட்டிருக்கீங்களா கேட்குறீங்களா நீ சொல்கிறபடி தோக்கால் தர வைத்து அப்படிதான் நீ சொல்ற எங்க அண்ணன் அப்படிதான் அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர்ட் போர் போர்ஸா மாறி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா நிக்கிறேன்ல அப்படி பேசு எதையாவது பேசிட்டு தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால் தான் உலகத்திற்கு விடிவு ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால் தான் தமிழ் சமூகத்திற்கு